ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தளபதி விஜயோட அடுத்த படமான thalapathy sixty-nine படத்தை யார் இயக்க போகிறாருங்கிற தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தளபதி விஜய் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம்னு அரசியல் கட்சி ஆரம்பித்ததை தொடர்ந்து தன்னை முழு நேர அரசியல்வாதியை மாற்றுறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுட்டு வராரு. அதை தொடர்ந்து அவர் இனிமேல் சினிமாவில் நடிப்பாரா மாட்டாராங்கிற கேள்வியும் சோஷியல் மீடியாவில் வைரலாகிட்டு வந்த நிலையில் தளபதி விஜயோட கடைசி படம் thalapathy sixty-nine தான் சமூக வலைதளத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. இந்நிலையில் thalapathy sixty-nine படத்தை யார் இயக்க போறாருங்கிற கேள்வியும் ரசிகர்கள்ட்ட ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டு வந்துச்சு. முன்னணி இயக்குநர்கள் பலரோட பேர்களும் இந்த லிஸ்ட்டில் இருந்துச்சு. கார்த்திக் சுப்புராஜ், நெல்சன், அட்லி, வெற்றிமாறன், ஹெச் வினோத், தெலுங்கு பட இயக்குனர் த்ரீ விக்ரம்னு இவங்க பேரெல்லாம் அடிபட்டுச்சு. ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தான் thalapathy sixty-nine படத்தை தயாரிக்க இருக்கிற நிலையில் கடைசியாக இயக்குனர் ஹெச் வினோத், த்ரீ விக்ரம் இவங்க ரெண்டு பேரோட பேரு தான் ஃபைனல் லிஸ்ட்டில் இருந்துச்சு. தயாரிப்பு நிறுவனமும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களாக இருக்கிறதால அவங்களுக்கு த்ரீ விக்ரம் இயக்குனா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தயாரிப்பு தரப்புக்கு தோணுச்சு. ஆனால் கடைசியாக வெளியான தகவல் படி இப்போ ஹெச் வினோத் தான் thalapathy sixty-nine படத்தை இயக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியாகிட்டதாகவும் கூறப்படுது. அதுக்கு இன்னொரு காரணமும் முக்கியமாக பார்க்கப்படுது. ஹெச் வினோத் நேர்கொண்ட பார்வை படத்தை இயக்கும் போதே தளபதி விஜய்க்குன்னு ஒரு அரசியல் சார்ந்த கதையை ரெடி பண்ணி வச்சிருந்ததாகவும், அந்த சமயம் நேர்கொண்ட பார்வை படத்தை இயக்குனதுனால அப்போ விஜயோட கை கோக்குறது நடக்கலைன்னு ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருந்தாரு. இந்நிலையில் இப்போ ஹெச் வினோத் thalapathy sixty-nine படத்தை இயக்க போகிற நிலையில் இந்த படம் சமூக பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு பக்கா அரசியல் படமாக அமைய போகிறதாகவும் கூறப்படுது. தளபதி விஜய் சமீபத்தில் அரசியல் கட்சி தொடங்கிய நிலையில் ஹெச் வினோத் இயக்கவிருக்கிற இந்த படம் தளபதி விஜய்க்கு முக்கியமான படமாக அமையும். இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகலைனாலும் கிட்டத்தட்ட இந்த தகவல் உறுதியான நிலையில் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.